ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
நண்பர் ஒருவர் கமெண்ட் போட்டிருந்தார் சார் நம்ம வீடியோல, love is divine and love wins all, hate is devil and it destroys all அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. அந்த கமெண்ட் கிட்டத்தட்ட ஒரு கோட்டாகவே இருக்கு. அதனால அங்கிருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சேன்.
ஓய்.
பழனிசாமி M3113 அப்படிங்கிற நண்பர் தான் போட்டிருக்காரு அந்த கமெண்ட்டை. அதனால இந்த பழனிசாமி அன்புக்கு ஆதரவாக போட்ட கமெண்ட்ல இருந்து நாம வந்து முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி பேசிய பேச்சுக்கு நம்ம உரையாடலை மாத்திட்டு போக வேண்டியதாக இருக்குது. அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு முகவரி இல்லை, திருமாவளவன் இங்க இணக்கம் இல்லைன்னு சொல்றாரு, அவங்களுக்குள்ளதான் இணக்கம் இல்லை அப்படின்னு நிறைய செய்திகளை உள்ளடக்கி 2 நாட்களாக பேசிட்டு வர்றாரு. அவருடைய பேச்சு, பொதுவாக அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்களுடைய பாஸ்ட்டை வச்சு பழசு அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்கிறத வச்சு பார்க்கும்போது இவங்க இவருடைய எந்த வார்த்தைக்கும் மதிப்பு கொடுக்க முடியாது. இதுதான் உண்மை. இப்ப இந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் இவர் என்ன சொல்றாரு, தன்னந்தனியாக AIADMK மகத்தான வெற்றி பெறும்னு ஒரு நாள் சொல்றாரு. அதிமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து தொடர்ந்து இதுக்கு முன்ன இதை சொல்றதுக்கு முன்னாடியும் இது சொன்னதுக்கு பின்னாடி என்ன சொல்லிட்டு இருக்காரு, இன்னும் சில கட்சிகள் எங்கள் கூட்டணியில் சேரும். எதுக்கு? அது தனியாக தான் ஜெயிச்சாங்கல்ல, அப்ப இதுல என்ன கன்சிஸ்டன்சி இருக்கு? அதனால பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி சிஎம்ஆ இருந்திருக்காரு, பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி அதிகமாக இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்போம். அப்படிப்பட்ட நிலையில் உயர்ந்த நிலையில் இருந்தவர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் உயர்ந்த நிலையில் இருக்கிறவர் தன்னுடைய சொற்களை அளந்து பேசுவது நன்றாக இருக்கும். அவ்வளவுதான்.
அவருடைய கூட்டங்கள்ல இப்ப கோவை பகுதியில 2 நாள் நடந்திருக்குது. கோவையில ஒரு நாள் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வடவள்ளியில 2வது நாள் கூட்டம் நடந்திருக்குது. அதுல கூட்டம் நிறைய வந்தது. ஆனா அந்த இணக்கமான போக்கு அங்க இல்லை, இன்னும் பிரச்சனைகள் அங்க இருக்குங்கிறத காட்டும் விதமாக 2 நபர்களுடைய ஆப்சன்ஸ் இருந்தது. 2 நபர்கள் அங்க வரவில்லை. அது பல செய்திகளை சொல்லுது. annamalai வரல, செங்கோட்டையன் வரல அப்படின்னு ஒரு கருத்து அரசியல் களத்துல நிலவுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
செங்கோட்டுவன் வருவதை இவர் விரும்ப மாட்டார், annamalai வருவதை annamalai விரும்ப மாட்டார். அதனால அது ஒன்றும் அதிசயம் இல்லை.
செங்கோட்டையன் வர்றதை இவர் விரும்ப மாட்டாருங்கிறது அப்படித்தானா சார்? இல்ல அவர் வந்து டெல்லிக்கு போயிருக்காருன்னு ஏதாவது செய்திகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். எப்பப்பெல்லாம் இவருக்கு வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கிடைக்கிற மாதிரி வெளியில தோற்றம் வருதோ அப்போ வந்து கட்சிக்குள்ள வேற ஏதோ ஒரு பிரச்சனையும் வருது. அந்த ரெண்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா இல்லையா என்னன்னு புரியல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
தொடர்பு இருக்கு. தொடர்பு உருவாக்குறது பாஜக தான். அவங்களுக்கு வந்து இவங்களை வந்து உள்கட்சி போராட்டம் இங்கே இருந்துகிட்டே இருக்கணும். பழனிசாமி வந்து டென்ஷனாகவே இருக்கணுங்கிறது அவங்களுடைய விருப்பம். அது மூலம் தங்களுடைய காரியத்திற்கு இணக்கமாக அவரை கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இப்ப இவர் ரொம்ப தைரியசாலி அப்படின்லாம் பாராட்டலாம் ஒரு விதத்துல, முடிஞ்ச மட்டும் எதிர்த்து போராடுறாருன்னு. ஆனா அதுக்கு காரணம் என்னன்னா, அப்படி போராடலைன்னா இவர் காணாம போயிடுவார்னு இவர் உணர்றாரு. போராடுறதை தவிர வேற வழி இல்லை.
போராடுறதுக்குன்னு தயாரா இருக்காரா சார்? அவர் வந்து நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு, நாட்டுக்கு பெருமை சேர்க்கும் கட்சி BJP, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யும் கட்சி BJP, அதனோட தான் நம்ம கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக அவர் வந்து முழுமையாக சரண்டர் ஆயிட்டாரு அப்படிங்கிற பார்வை தான் வருது. அது சரியில்லையா?
இல்ல, முழுமையா சரண்டர் ஆகல. முழுமையா சரண்டர் ஆயிட்டாருன்னா, அதாவது இவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லிட்டாங்கன்னா முழுமையா சரண்டர் ஆயிடுவார். அதுல இவங்க சந்தேகம் கிளப்பிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தன்னுடைய வலிமையை காமிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சில கருத்துக்கள், ஆதரவாக சில சமயம், ஆதரவு இல்லாததாக சில சமயம், இது மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன்.
பேசிட்டு திமுக அணிக்கும் AIADMK அணிக்கும் தான் போட்டி அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. அது தொடர்பாகவும் பல உரையாடல் நிகழ்ச்சிகள் நடந்தன. அதுல திருமாவளவனுடைய பார்வையில் அந்த மெயினா ரெண்டு ஃப்ரண்ட்டுக்குள்ளதான் போட்டி அப்படின்னு சொல்வதன் மூலமாக வெளியை வந்து ரொம்ப சுருக்கிறாரு, எங்களை இக்னோர் பண்றாரு அப்படின்னு பிற இரண்டு கட்சிகளும் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. எப்படி அதை பாக்குறீங்க?
ஆமா, இப்ப அவங்கள சொல்லாம விட்டா அவங்க வந்து சொல்லத்தான் செய்வாங்க. எங்களை சொல்லலைன்னு சொல்லி கோபத்துல பேசத்தான் பேசுவாங்க. ஆனா திருமாவளவன் கள நிலவரத்தை தான் அறிந்திருக்கிறார் அப்படின்னு உணர்ந்து அந்த உணர்வின் அடிப்படையில் அவர் பேசுறார். போட்டிங்கிறது இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுடைய கூட்டணிகளுக்கும் இடையில் தான் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறார். இன்னைக்கு வரைக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய பிட்வீன் 20 and 25% ஓட்டு இருந்துகிட்டே இருந்தது. சமீபத்துல தான் அதிமுகவுக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கு. மற்றபடி அதே மாதிரி கேட்டாக்லிஸ்மிக் இன்சிடென்ட்னு சொல்லுவாங்க, வரலாறு காணாத சம்பவங்கள். ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதோ, எம்ஜிஆர் நோய்வாய்ப்பட்டு விழுந்ததோ, இந்திரா காந்தி கொல்லப்பட்டதோ, இதெல்லாம் வரலாறு காணாத சம்பவங்கள் போது அந்த அப்படியே ஒரு பக்கமா ஓட்டு வந்து சாயும். அதை நம்ம வந்து நிரந்தரமான வாக்கு வங்கியை எடுக்க முடியாது. அதை வந்து நிரந்தரமா
அந்த மாதிரி காலகட்டங்கள்ல கூட திமுக வந்து 28% வாக்குகளை பெற்றிருக்கிறது அப்படின்னு.
வாங்கியிருக்காங்க, அப்ப கூட வாங்கியிருக்காங்க. ஆனா நிரந்தரமான வாக்கு வங்கிறது இந்த மாதிரியான எதிர்பாரா சம்பவங்கள் எதுவும் இல்லாம நடக்கிற தேர்தல் சமயங்கள்ல வந்து என்ன இருக்கு, அப்படி தொடர்ந்து தேர்தல் நடந்திருக்கு, 7-8 தேர்தல் நடந்திருக்கு. அதுல இவங்க ரெண்டு பேருமே வந்து ஏறக்குறைய 25ங்கிறது இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூடு கொஞ்சம் குறையும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்திருக்காங்க. எல்லா கட்சிகளும் இப்போ சீமான் வந்து இதை வச்சிருக்காரு, BJP வந்து போடுறாங்க, எல்லா சந்தர்ப்பத்திலையுமே இப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பெரும்பாலும் AIADMK இப்போ ரொம்ப இழந்திருக்காங்க கடந்த 2 தேர்தல்களில். ஆனால் பெரும்பாலும் இப்படி இருந்திருக்காங்க. அப்படி இழந்ததுக்கு அப்புறம் பார்த்தாலும் AIADMK தான் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு அடுத்த கட்சியா இருக்கும். அதனால திருமாவளவன் சொல்றது சரிதான். இது வரைக்கும் வந்து இவர் சீமான் வந்து அவருடைய தைரியம்னு சொல்லி மற்றவங்க பார்த்ததுனால என்ன இருந்தாலும் தனியா நிற்கிறார், அது ஒரு தைரியம் தான் நினைச்சு ஒரு அப்ரிசியேஷன் இருந்தது. அதனாலையும் அவருக்கு வந்து வாக்கு வந்தது. இன்னைக்கு அதை வந்து விஜய் வந்து தட்டி பறிச்சுட்டு போயிடுவாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேருமே வந்து பெரிய இம்பாக்டை வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்கிற இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியாது. ஸ்பாயில் ஸ்போர்ட்டா இருப்பாங்களா, இருந்தா யாருக்கு இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இதுல மூன்றாவதாக நான்காவதாக போட்டியிடக்கூடிய நபர்கள் வந்து நேற்று ஒரு நண்பர் பேசும்போது சொன்னாரு, ஸ்பாயில் ஸ்போர்ட்னு எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்க வந்து அத கிங் மேக்கர்னு நினைக்கிறோம், டிசைட் பண்ற இடத்துல இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த அந்த மாதிரி ஒரு சூழல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா என்ன?
சார், கிங் மேக்கர்கிட்ட வந்து கிங் லாயலா இருப்பார், அவங்க தான் கிங் மேக்கர். இப்போ இவங்க வந்து தனியாக போட்டி போட்டது மூலம் ஒரு கட்சி ஜெயிக்கிறதுக்கும் இன்னொரு கட்சி தோக்குறதுக்கும் இவங்க வழி வச்சிட்டாங்கன்னு வைங்க. எந்த கட்சி ஜெயிச்சதோ அவங்க அந்த கட்சி வந்து அந்த கிங் வந்து இவரை கிங் மேக்கர்னு வந்து அப்ரூவ் பண்ண போறாங்களா? அப்போ இவங்க கிங் மேக்கர்னு சொல்றதுல என்ன இருக்கு? ஸ்பாயில் ஸ்போர்ட்டுங்கிறது தான் கரெக்டாக இருக்கும்.
அதுக்கு பிறகு இதை தொடர்ந்து இதை பத்தி தான் பேசணும் சார். இதுக்கு நடுவுல வந்து ஒரு செய்தி, அதை போய் பேசிட்டு திரும்பவும் இந்த தேர்தல் கூட்டணி அதுக்கு அந்த செய்திகளுக்குள்ள வந்துடலாம். செல்வ பெருந்தகைய ஒரு கோவில் குடமுழுக்கு சமயத்துல சரியாக நடத்தவில்லை அறநிலையத்துறை அதிகாரிகள் அப்படின்னு ஒரு சர்ச்சை நேற்று கிளம்பியது. கிளம்பிய வேகத்துல அதை வந்து சேகர் பாபு அணைக்கவும் செஞ்சிருக்காரு. அவரு செல்வ பெருந்தகைகிட்ட அதுக்காக வருத்தம் தெரிவிச்சுட்டு அறநிலையத்துறை அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கிறோம், தீண்டாமை அல்லது பாகுபாடு என்பது நாங்க எங்க பார்வையில இல்லை, அது யாரோ அதிகாரிகள் செய்தது, அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி நிகழ்வுகளை எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொன்னேனுங்க, வேரோடி புறையோடி போயிருக்கிற உணர்வுகள். அதுக்கு எதிராக வந்து Tamilnadu டில் வந்து இவ்வளவு பெரிய மூவ்மெண்ட்டு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. மற்ற இடங்களையும் இந்த மாதிரி மூவ்மெண்ட் வந்து பெரியவங்க நடத்தியிருக்காங்க. அது எத்தனை ஆண்டுகள் நடந்தனுங்கிறது வந்து கேள்விக்குறியா நம்ம மனசுல இருக்கு. ஆனால் Tamilnadu டில் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுதும் இப்படி இருக்கு. அது இதை எதிர்த்து அறநிலையத்துறை அமைச்சர் சொன்னது ரொம்ப சரி. அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாதிரி யாராவது வந்து செல்வ பெருந்தகை வந்து மரியாதை இல்லாமல் நடத்தியிருந்தாங்கன்னா மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
இது அரசினுடைய கொள்கைகள், அரசினுடைய அணுகுமுறைகள் அதெல்லாம் பற்றி எந்த புரிதலும் இல்லாமல் அதிகாரிகள் தங்களுடைய சிந்தனையிலேயே, தங்கள் மூளையில இருக்கக்கூடிய அணுகுமுறையிலேயே நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது பரவலாக இருக்கக்கூடிய விஷயமா இல்ல விதிவிலக்காக இருக்கக்கூடிய விஷயமா சார்?
பரவாயில்ல இல்ல. ஆனாங்க இது எப்படி விதிவிலக்கா கூட எப்படி இல்லாம போகும்னா, இந்த மாதிரி ஆட்கள் மேல தயவு தாட்சணியம் இல்லாம கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
பரவலாக.
அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சர்வைவல்ங்கிறது எல்லாருக்கும் முக்கியம் இல்லையா? மனசுக்குள்ள வந்து எந்த அளவுக்கு வந்து பாரபட்சம் இருந்தாலும் வேலை போயிருமேங்கிற பயத்துல ஒழுங்கா இருப்பாங்கல்ல.
ஆமா. அந்த அந்த அதுக்கு ஒரு புரோட்டோகால் போட வேண்டியது இருக்கு. நம்ம எங்கெங்கெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறோமோ அங்க எல்லாத்துலயும் வந்து ஒரு வழிகாட்டும் நெறிமுறைகளை போடணும் அப்படின்னு இந்த மாதிரி இடங்கள் வந்து காட்டுது நமக்கு. அப்படித்தானே அது?
ஆமா. அப்படிதான்.
நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை எப்படி நடத்தணுங்கிறதுக்கான ஜெனரல் கைட்லைன்ஸ்னு எதுவும் கிடையாதா சார்? அது மரபு வழியாக புரிந்து கொண்டது தானா?
எனக்கு Tamilnadu அரசை பத்தி தெரியாது. ஆனா இதுல வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து எம்எல்ஏ வந்தாலும் மாவட்ட ஆட்சியர் தன்னோட மாவட்ட ஆட்சியருடைய ஆபீஸுக்கு எம்எல்ஏ வந்தாருன்னா, அவர் வரும்போது எழுந்து நின்று வரவேற்க வேண்டும். அவர் போகும்போது எழுந்து நின்று விடை கொடுக்க வேண்டும் சொல்லி எங்களுக்கு வந்து ஒரு இது உண்டு, இன்ஸ்ட்ரக்ஷன் உண்டு. மரபு இல்ல, இன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு வந்து உண்டு.
இன்ஸ்ட்ரக்ஷன், அறிவுறுத்தல் அல்லது கட்டளை கட்டளை கட்டளை.
கட்டளை, கட்டளை.
அதுக்கப்புறம் நண்பர்களுடைய கமெண்ட்ஸ்லன்னு பார்த்தா ராஜன் மாரிமுத்து 5802 அவர் வந்து சமூக நீதி ஆர்வலர்கள் இருவருக்கும் காலை வணக்கம் அப்படின்னு நம்ம ரெண்டு பேரையும் விழிச்சிருக்கிறாரு.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
அதாவது இல்ல, மேல முதல்ல ஒரு கமெண்ட் பார்த்தேன், ரெண்டு கொத்தடிமைகள்னு.
மிக <laughs>
அதுக்கப்புறம் ஜால்ரா சத்தம் காதை அடைக்குது அப்படின்னு அப்படி ஒரு கமெண்ட் பார்த்தேன்.
ஆமா, அப்படி ஒண்ணு எழுதி நான் பார்த்தேன் அத. ம்.
அவங்க வேற சொல்லோட போட்டிருந்தாங்க, வழக்கத்துல இருக்கிற பழைய சொல்லோட போட்டிருந்தாங்க. நான் அதை காதை அடைக்குதுங்கிறதோட மட்டும் நிறுத்திக்கிறேன் அதை அப்படின்னு போட்டிருந்தாங்க.
<laughs>
இவர் வந்து சமூக நீதி ஆர்வலர்கள்னு ரொம்ப நாகரீகமாக பாராட்டி இருக்கிறாரு. இவர் இன்னும் ஒண்ணு உங்க கூட கருத்து கேட்கணும்னு நான் நினைச்சது வந்து இன்னொரு கமெண்ட் சார், ராஜேந்திரன் 4237 அவர் போட்டிருக்கிறாரு, நீண்ட நாட்களுக்கு பிறகு மனிதா மனிதா கலந்துரையாடல் மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். இது பாராட்டா அடியா தெரியல எனக்கு.
இத்தன இத்தன நாள் ஏன் போர் அடிச்சீங்கன்னு கேட்கிறாரா?
ஆமா,
<laughs>
ஜனநாயகம் கற்றுக் கொடுப்பீர்கள் என்ற வாக்குறுதி Modi வாக்குறுதி போல ஆகிவிடுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
ஜனநாயகம் கற்றுக் கொடுத்தீர்கள்.
கற்றுக் கொடுப்பதாக நீங்க சொன்னீங்கல்ல, அரசமைப்பு சட்டம்.
ஓ ஓ ஓ இல்ல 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 அது இல்ல, அது ஜனநாயகம் கற்றுக் கொடுக்குன்னு சொல்ல, அரசியல் சட்டத்தை.
அதான் அது அரசமைப்பு சட்டம் தான் ஜனநாயகத்தை கற்றுக் கொடுக்கிறதுன்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
ஜனநாயகம்
இப்படித்தான் இந்த Tamil கலாச்சாரம், Tamil பண்பாடு, Tamil வரலாறு இதை பற்றி உண்மையான தகவல் சொல்லணும்னு ஆரம்பிச்சேன். ஜிபி டாக்ஸ் அப்படித்தான் ஆரம்பிச்சேன் நான். முதல்ல நல்ல வரவேற்பு இருந்தது. போக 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 அந்த வரவேற்பு குறைஞ்சிக்கிட்டே போய் 500 பேர் இன்னும் பார்க்குறாங்க. நான் போட்டேன்னா அந்த 500 பேர் வந்து கன்ஃபர்ம்டு பீப்புள், இந்த இதெல்லாம் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும்னு. அதுல வந்து பல நல்ல விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டதுங்கிறது நிஜம்தான். ஆனா இந்த நல்ல விஷயங்கள் வந்து ஒருவேளை எனக்கு சுவையா சொல்ல தெரியல போல, அது வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இல்லைன்னு சொல்லிட்டு அதுல ஆர்வம் குறைஞ்சிருச்சு. அரசியல் சட்டம் ரொம்ப ட்ரை சப்ஜெக்ட். அதை நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா இந்த ஷரத்து அந்த ஷரத்து உட்பிரிவு பிரிவு உட்பிரிவு இப்படிலாம் பேசிட்டு போனோம்னா அது என்னென்ன திருத்தங்கள் நடந்தன அப்படிங்கிறலாம் சொல்லிட்டு போனோம்னா அது எத்தனை பேருக்கு வந்து அதுல வந்து ஆர்வம் இருக்கும். அது ஆர்வம் உள்ளவங்களுக்கு கூட இதை வந்து என் பையன் வந்து 3வது படிக்கும்போது அவர் சொன்னார், இந்த ஏன்பா இந்த அரித்மெட்டிக் எல்லாம் இவ்வளவு டஃப்பா வந்து வச்சிருக்காங்க, இப்ப 4 + 3 = 7ங்கிறதுக்கு 4 விதமா ஒரு பொம்மையும் பிளஸ் போட்டு 3 விதமா இன்னொரு பொம்மையும் போட்டு அதையெல்லாம் சேர்ந்து 7 பொம்மையா காமிக்கலாம்ல. It was like a slap on my face. அந்த குழந்தை எவ்வளவு தூரத்துக்கு யோசிக்குது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா மேத்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி யோசிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அது மாதிரி அரசியல் சட்டத்தை வந்து நம்ம வந்து நான் சொல்லி கொடுக்கணும்னா அது வந்து இன்னும் இவங்களுக்கு வந்து எளிதாக புரியிறபடியும் அவங்க விரும்புகிற வகையிலேயே வந்து சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு இன்னும் அந்த திறமை வந்திருக்கிறதா நான் நினைக்கல. அதனாலதான் அதை பத்தி பேச முடியாம இருக்கு. ஒண்ணு செய்யலாம், நம்ம ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அரசியலமைப்பு சட்டம் மீறப்படுகிறதுங்கும் போது அது எப்படி அந்த சட்டம் வந்தது, எதனால் வந்தது, இன்று எந்த நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். அந்தந்த நேரத்துல அதை வந்து
அப்புறம் கார்த்திக் சார்ங்கிற நண்பர், இறந்த அஜித்குமார் பற்றி ஒரு கருத்து கூட நீதிநாயகம் சந்துரு அவர்கள் பதிவிடவில்லை அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறாரு. நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் சந்துரு சார் வந்து பதில் ஏதாவது கருத்து பதிவிடணும்னு எதையும் கட்டாயம் இருக்குதா?
நிச்சயமா இல்ல.
அவருடைய பணியை அவர் செஞ்சுட்டு இருப்பாரு.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு ஏன் நம்ம மனசுல வருதுங்கிறதும் தெரியல.
இல்ல, அது இந்த எதிர்பார்ப்பாவது ஓரளவு புரிஞ்சிக்க முடியும். ஒரு ஜட்ஜி எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருப்பார் அப்படிங்கிற அடிப்படையில கேட்கிறேன். தெரிஞ்சு வச்சிருக்கிறது வேற, எல்லாத்தையும் பத்தி கருத்து சொல்றது வேற. அது ஒண்ணு. இது பரவாயில்ல. ஒரு அரசியல்வாதியோ இல்ல, அது அரசியல்வாதி ஒரு சினிமா நடிகர் என்றால் உலகத்தில் உள்ள எல்லாமே அவருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற போக்கு இருக்கு பாருங்க. ரொம்ப தவறான போக்கு. அதே மாதிரி தான் ஒரு நீதிபதியாக இருந்தவர் நீதி நாயகம்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த நீதி அரசருங்கிறதே ஒரு ஃபியூடல் சிஸ்டம். அந்த வார்த்தையை எனக்கு பிடிக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, நீதி நாயகம், அது நல்ல சிறப்பான சொல் பிரயோகம். அந்த திரு சந்துரு அவர்கள், நீதி நாயகம் அவர்கள் எல்லா விஷயத்தையும் பத்தி கருத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை.
இன்னும் முக்கியமான ஒண்ணு சார், ABC2XYZ26ங்கிற பேர்ல இருக்கிறவர் ஒருவர் டி ஷர்ட் போட்டிருக்காரு, இன்னொருத்தர் பிரிண்ட் ஷர்ட் போட்டிருக்காரு. இளமை திரும்புதல் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறாரு நேத்து வீடியோ.
இளமை திரும்பவில்லை, இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. இளமை போயிட்டு வந்தா தான் இளமை திரும்புதுன்னு அர்த்தம். தப்பு தப்பா சொல்லாதீங்க. <laughs>
ஓகே சார், இந்த இதுக்கு அப்புறம் இந்த தேர்தல் திமுக அணிக்கும் AIADMK அணிக்கும் தான் போட்டின்னு அவர் சொல்லியிருக்கிற, திருமாவளவன் சொல்லியிருக்கிறது ஒன்னும், கூட்டணிக்குள்ள அந்த அணின்னு சொல்றாரு, அது வந்து திமுக, அது திருமாவளவன் சொன்ன இன்னொரு சொல்ல இருந்து தான் வருது. கட்சிக்குள்ள இணைப்பு வந்திருக்குதே தவிர பிணைப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இணக்கமான போக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு காரணங்கள் வந்து எல்லாரும் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை தீவிரமாக மறுக்கிறாரு. கடுமையான தாக்குதல்களை முத்தரசன் மேலையும் திருமாவளவன் மேலையும் வைக்கிறாரு அவரு.
ஆமா, ஆமா, இவ்வளவு வைக்கிறாரு. ஆனா இந்த திருமாவளவன் சொன்னதில் ஏதாவது தவறு இருக்கா? நான் அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறேன். திமுகவுக்கு இருப்பது கூட்டு அணி, பாஜக AIADMK இடையில் இருப்பது கூட்டு பிணி அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. அவங்க பிணி இல்லாமல் பிணைப்பு வந்து விட்டால் நமக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா ஒரு நல்ல ஆளுங்கட்சி வந்து தேர்தலை சந்திக்கும் போது பலமான எதிர்கட்சி அணியாக ஒருவர் வந்தால் அது நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனா அந்த மகிழ்ச்சி எப்ப இருக்கும்னா, அந்த பலமான எதிர்கட்சி அணி வந்து சரியான கொள்கைகளை கொண்டு நின்றிருந்தால், அந்த சரியான கொள்கைகளை காப்பாற்றுவோம் என்ற மனதிடத்துடன் இருந்தால், அப்படிப்பட்ட நம்பிக்கையை மக்களுக்கு அளித்தால் நம்ம அதை நிச்சயமா வரவேற்க முடியும். எந்த ஒரு கூட்டணியுமே அப்படித்தான். இந்த திமுக கூட்டணி அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. எல்லா வாக்குறுதியும் காப்பாத்தினாலும் காப்பாற்றல. எல்லா வாக்குறுதியும் யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆனா எதெல்லாம் முக்கியமான வாக்குறுதி, இவங்களால செய்ய முடிஞ்ச வாக்குறுதி எதையுமே அவங்க காப்பாற்ற முடியல. இப்ப நீட்டை வந்து செய்யலைன்னா நீட்டு இவங்க கையில் இல்லை. நாளைக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து கட்சி மாறுச்சுன்னா இவங்களுடைய கூட்டணி வந்து அங்க வெற்றி பெற்றதா நிச்சயமா தமிழகத்துக்கு வந்து விதி விலக்கு கொடுப்பாங்க. ஏன் ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லியிருக்காரு, விரும்பாத மாநிலங்கள் மேல் திணிக்க மாட்டோம்னு. இப்ப இவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அது வந்து செய்ய முடியல அப்படின்னா சரி, அதை ஒண்ணு ஒருத்தரால் புரிஞ்சுக்க முடியும். மற்றபடி எது செய்ய முடியுமோ அதை செஞ்சிருக்காங்க. சொன்னதையெல்லாம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, சொல்லாததையும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு இருக்கு. இப்ப இவங்க அது மாதிரி வந்து செய்ய போறாங்களா? இப்ப இந்த நிரந்தர ஆசிரியர்களை வந்து பண்றது அவங்களால பண்ண முடியல இன்னைக்கு வரைக்கும். ஏன்னா அது ரொம்ப பெரிய நிதி சுமை. அது வந்து ஒருவேளை நிதி செயலாளர் வந்து ரொம்ப வல்லமையோடு அது வந்து சொல்லியிருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற வெல்ஃபேர் மெஷர்ஸ் அத்தனைக்கும் இவங்களுக்கு வரவேண்டிய பணமே ஒன்றிய அரசுல இருந்து வரமாட்டேங்குது. அப்படிங்கும்போது கடன் வாங்கி கடன் வாங்கி செய்ய வேண்டிய நிலைமையா இருக்கு. அப்படி கடன் வாங்கணும்னு உடனடியா இவ்வளவு கடன் இது வரைக்கும் யாருமே வாங்கினது இல்லைன்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. கடன் வாங்கி என்ன பண்ணாங்க? மக்களுக்காக தானே செலவழிச்சாங்க.
எல்லா மக்களுக்குமே நன்றாக தெரிந்த விஷயம் சார். தெரியாத அனுபவம் இல்லாத அல்லது தெரியாத விஷயங்களாக இருந்தா கூட பரவாயில்ல, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். 2 முறை கடுமையான மழை வெள்ளம் வந்தது. எல்லா எங்கெங்கெல்லாம் கடுமையாக பெய்ததோ அந்த இடங்கள் எல்லாமே முற்றிலும் நாசம் ஆயிடுச்சு. அதை எல்லாமே திரும்ப கட்டமைத்து உருவாக்கி இருக்கிறார்கள்.
ம்.
அரசு, ஒன்றிய அரசிடமிருந்து பேரிடர் நிதி எதுவுமே இல்லாம அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபேக்டர் தானே. அதை எல்லாமே அங்கிருந்து வராதது எல்லாத்தையும் இங்க இருக்கிற ரிசோர்சஸ்ல இருந்து எடுத்து செலவழிச்சாச்சுன்னா இங்க எங்கேயாவது ஒரு இடத்துல அடிபடுது.
ம்.
அது அதையும் இல்லாம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவசியமானது. இன்றைக்கு வந்து ஒரு ஜெனரல் ஸ்ட்ரைக் வேற இருக்கு. ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகள் தொடர்பாக சில அரசினுடைய நியாயமான செயல்பட முடியாத தன்மைக்கும் கொள்கை அளவுல சில முடிவுகளை அரசு எடுக்காமல் இருப்பதற்கும் இடையில உண்டான வேறுபாடு என்ன சார்?
ஆமா. ஆனா இதுல தமிழக அரசுடைய ஸ்டாண்ட் வந்து எனக்கு ஒத்து வரல. அதாவது இது வந்து அப்படி போனாங்கன்னா, அத வந்து நாங்க டிசிப்ளின் ஆக்ஷன் எடுப்போம்னு இருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன், எசென்ஷியல் சர்வீஸ்ல யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஹெல்த் சர்வீஸ் இந்த மாதிரி அங்க யாரும் போகக்கூடாது. மற்றவர்கள் போனால் அது சம்பளம் இல்லாத விடுமுறையாக கருதப்படும் கூட சொல்லலாம்.
விடு சொல்லலாம்.
ஆமா. அப்படி கூட சொல்லலாம். ஆனா நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற மாதிரி சொல்ல வேண்டியது. ஏன்னா அது வந்து சரியான காரணத்துக்காகத்தான் இந்த ஸ்ட்ரைக் வந்து இருக்கு.
நான் வந்து பேங்க்ல ஒர்க் பண்ணேன் சார். டோக்கன் ஸ்ட்ரைக்ஸ் அல்லது தொடர்ந்து 2 நாட்கள் ஸ்ட்ரைக்கு அப்படின்னு எப்போது வேலை நிறுத்தம் செய்தாலும் அப்போது எல்லா சமயங்கள்லயும் வேலை நிறுத்தம்ங்கிறதுனாலே அந்த ஒரு நாள் ஊதியத்தை தியாகம் செய்வது அப்படிங்கிறது கேடர்ஸ் வரைக்கும் தெரியும்.
ம்.
அதனால ஸ்ட்ரைக்குன்னா ஒரு சேலரி கிடையாது அப்படிங்கிறது தான் பிரின்சிபிள். அந்த அந்த அடிப்படையில அதை சொல்வதை புரிந்து கொள்ள முடியுது. ஒழுங்கு நடவடிக்கை அல்லது துறை நடவடிக்கைன்னு சொல்றது வந்து கொஞ்சம் அதீதமாக தெரியுது.
ஆமா. அது மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பேப்பர்ல அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் நடைமுறையில பிராக்டிக்கலா ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்கன்னு பல விஷயங்கள் அந்த மாதிரி ஒரு போக்கு வந்து வருதா, அது அந்த மாதிரி இருக்குமா இது அப்படிங்கிறதும் தெரியல.
தெரியல.
அது இதுதான் சார் மெயினாக பேச நினைத்தது. இன்னும் வந்து அந்த இணக்கமான போக்கு இல்லை கூட்டணிக்குள்ள அப்படின்னு சொன்னா வழக்கமாக வாக்களிக்கக்கூடியவர்கள், பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் அதிமுகவுக்கு வாக்களிப்பார்களா, அதிமுகவுக்கு ஏற்கனவே வாக்களிச்சுட்டு இருந்தவங்க இந்த கூட்டணி பிடிக்கலன்னா பாஜகவுக்கு வாக்களிப்பார்களா அப்படிங்கிற கேள்வி தொண்டர்கள் லெவல்ல சமரசமாகி போட்டா கூட வாக்காளர்கள் லெவல்ல அதை போடுவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கு. அதோட நம்ம நிறைவு செய்யலாம் சார். அதை பற்றி உங்களுடைய பார்வை.
இருக்கலாம். ஆனா பாமக வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்கு. 2 குழுவா இருக்காங்க. ஒரு குழு வந்து ADMK பக்கம் போச்சுன்னா, அதுக்காக இன்னொரு குழு DMK பக்கம் வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணலாம். அது வந்து விசிகாவுக்கு வந்து தர்மசங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது ஒண்ணு கொஞ்சம் கூர்மையா கவனிக்க வேண்டியது. திமுக என்ன நிலைப்பாடு?
இல்ல, சமூக நீதி சமூகங்கள் அப்படின்னு இடஒதுக்கீடு பெறக்கூடிய சமூகங்களுக்கு இடையில ஒரு ஒற்றுமை தேவைன்னு 2 வருடங்களுக்கு முன்னாலேயே ஒரு பிறந்த நாளை ஒட்டி இந்த ஓராண்டு நம்ம சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை பற்றி தான் பேசணும்னு திருமாவளவன் ஒரு முன்னெடுப்பை அறிவித்தார். அதுக்கப்புறம் அது எவ்வளவு தூரம் நடந்தது அப்படிங்கிறது தெரியல. ஆனா அப்படி ஒரு அறிவிப்பை சொன்னாரு.
சார், சமூக நீதி காப்பாத்தணும்னா திருமாவளவன் வந்து தன்னுடைய கட்சியில வந்து அவருடைய குழுமம்னு கருதப்படுறவங்களுக்கு மட்டும் அவர் வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்கல, எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அது ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஆனா வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு தங்களை சுருக்கிக்கிட்டாங்க பாமக. இந்த ரெண்டு பாமக பிரிவும் அதுல ஒத்துமையா தான் இருக்காங்க. இவங்க என்ன சமூக நீதிக்காக போராடுறாங்க? தன் சமூக நீதிக்காக போராடுறாங்கன்னு சொல்ல முடியும். அது எவ்வளவு பெரிய தவறு. அதனால அவங்க வர்றதுங்கிறது வந்து கொஞ்சம் கூர்ந்து அதை நம்ம எல்லாருமே கூர்ந்து கவனிக்கணும். வரணும்னு சொன்னாங்க, சொல்றாங்களா, சொன்னா என்ன நடக்கும், எல்லாத்தையும் கூர்ந்து கவனிக்கணும்.
கோட்பாட்டு ரீதியாக அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றீங்க. பட் செயல்பாட்டுக்கு வந்து தங்கள் பக்கத்துல கூடுதலாக ஒரு அணியை, ஒரு கட்சியை சேர்த்துக் கொள்வது அப்படிங்கிறது வசதிக்காக செய்து கொள்ளலாமா அப்படிங்கிற கேள்வி வருது. கட்சி வந்துருச்சுன்னாலே வாக்குகள் வந்துரும்னு உத்தரவாதம் இல்லைங்கிறதுக்கு 2011 முரண்பட்ட இந்த 2 கட்சிகளையும் திமுக தன்னுடைய பக்கத்துல வச்சிருந்தே தேர்தலில் தோத்துதான் போச்சு.
மொத்தம்
அது கெமிஸ்ட்ரி அங்க ஒர்க் அவுட் ஆகல. மியூச்சுவலா 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வாக்குகளை டிரான்ஸ்பர் பண்ணல. அதனால இப்போது எப்படி இருக்குங்கிறது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் வரும். அதை களத்துல ஆய்வு செய்துட்டு தான் எந்த முடிவையும் எடுப்பாங்கன்னு நம்பலாம்.
எடுப்பாங்க நம்புறோம்.
இதுதான் சார். அப்புறம் உங்களுடைய கருத்து நிறைவாக சொல்றீங்கன்னா அதோட நிறைவு செய்யலாம்.
சொல்லிட்டேன். நீங்களும் அதுக்கு பதில்
சரி, ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஓகேங்க. வணக்கம், வணக்கம்.